ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். மிஸ்டர் சீனிவாசன் மஸ்கட்லேருந்து வந்திருக்காரு. அவர் முருகன் இங்கே தான் சென்னையில் இருக்கார். இவர் வந்து மஸ்கட்லேருந்து இங்கே வந்ததுக்கு காரணம் வந்து போன வருஷம் ஜூன் மாதம் வந்து நம்ம இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து டைரக்ஷன் கிளாஸ் வந்து எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டார். ஸோ ஆன்லைனில் தான் கிளாஸ் நடந்தது. நான் அவரை நேரில் சந்தித்தது கூட கிடையாது, இன்றைக்கி தான் நேரில் சந்திக்கிறேன். ஸோ ஆன்லைன்லேயே கிளாஸ் எடுத்து ஃபினிஷ் பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு வரும்போது ஒரு புக், அதாவது பைண்டட் ஸ்கிரிப்ட்னு சொல்லுவோம், அதை எடுத்துக்கிட்டு வந்து நீங்கள் என்கிட்ட கொடுத்தாரு. அதை வாங்கி ஒரு பூஜையில் வச்சு நான் இங்கே தான் வச்சுருக்கிறேன். அதாவது இங்கேயே சினிமாவிலேயே சுற்றிக்கிட்டு ஒரு புக்கு என்னால் பைண்டட் பண்ண முடியல, எனக்கு அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு அது ஆன்லைன்லேயே கிளாஸ் எடுத்து அது முழுமையாக புரிஞ்சு கொடுத்து சொல்லி கொடுத்தது பூரா அப்படியே அப்சர்வ் பண்ணி அதை உள்வாங்கிக்கிட்டு அதை ஒரு கதையாக எழுதி இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஊர், எந்த ஊர்?
அரியலூர்.
அரியலூர். ஸோ வருஷத்துக்கு ஒரு முறை வருவார். அங்கே அரியலூர் போய் ஃபேமிலி விட்டுட்டு அந்த புக்கை எடுத்துக்கிட்டு வந்துட்டு, சார் இந்த பாருங்கள் நான் எழுதிட்டேன், உங்கள்கிட்ட நான் கிளாஸ் எடுத்தேன்னு சொல்லி ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு என்கிட்ட வந்து அந்த புக்கு கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப பயங்கர சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்முடைய உழைப்பு அப்படிங்கிறது என்ன, நம்முடைய அனுபவத்தை நம்ம ஒருத்தர் கொடுக்கும்போது அதை அவங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டு இப்படி வந்தால் தான் நமக்கு ஒரு ஆசை. வந்துட்டார், அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டார். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நிறைய பேருக்கு ஸ்டூடெண்ட்டுங்க இருக்காங்க. அதில் குறிப்பிட்ட ஸ்டூடெண்ட்டு தான் இப்படி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருவாங்க. அதில் ஒரு முகம் பார்க்காத இடத்துலேருந்து கூட இவ்வளோ தூரம் வர முடியுன்றதுக்கு இவர் ஒரு மிகப்பெரிய உதாரணம். என்ன நடந்துச்சு நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லணும்.
எல்லாருக்கும் வணக்கம். நானும் உங்களை மாதிரி தான் ஒரு சாதாரண தமிழ் சினிமா ரசிகன், அவ்வளோதான். பட்டு அதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. அப்போது வந்து டைரக்ஷன் ஒரு கமெண்டபிள் பொசிஷன் சினிமா ஃபீல்டில். ஸோ அந்த டைரக்ஷனுக்கு உண்டான, டேரக்டருக்கு உண்டான qualities, story knowledge, script knowledge, screenplay knowledge, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. படம் டைரக்ட் பண்ணுறோமா இல்லையாங்கிறது தெரியல, பட் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. பட் அந்த டைமில் தான் சாரோட கான்டாக்ட் கிடைச்சிது. ஸோ கரெக்டாக என்னோட தேவை என்னன்னு அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ எனக்கு என்ன தெரியணும், எனக்கு என்ன வேணும், என்னோட கெப்பாசிட்டி என்ன, எல்லாமே அவருக்கு கிளியராக புரிஞ்சிருச்சு. இப்போது ஸ்க்ரீன் ப்ளே தான் மெயின் அப்படின்னு சொல்லி நானே கேட்டேன். ஸ்க்ரீன் ப்ளே ஸ்க்ரீன் ப்ளேன்னு சொல்லாதீங்க, நான் ஓவராலாக மூவியில் என்ன குவாலிட்டி மூவி எப்படி எடுக்கணும், அதில் என்னென்ன கண்டென்ட் இருக்கணும், சப்ஜெக்டை விட்டு ஸ்டோரி டீவியேட் ஆகாமல் எப்படி போகிறது, ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ஒரு பேசிக்காகவும் இல்லாமல் எப்படி என்ன இந்த லெவலில் தெரிஞ்சிருக்கணுமோ அந்த லெவலில் சொல்லி கொடுத்தாரு.
வெறும் எந்த புக் ரெஃபரன்ஸும் கிடையாது, எந்த மெட்டீரியலும் ரெஃபர் பண்ண கிடையாது. அவரோட நாலேஜை அவருக்கு தெரிஞ்சதை என் மேலே திணிக்கலை. ஸோ எனக்கு என்ன கெப்பாசிட்டி, எனக்கு என்ன தெரியணும், எந்த லெவலில் நான் இருக்கேன், எப்படி என்ன மோல்டு பண்ண முடியும், எனக்குள்ளே இருக்கிறத எப்படி வெளியே கொண்டு வர முடியும், ஸோ இதை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி வெளியே கொண்டு வந்தார். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை வச்சு ஒரு ஸ்கிரிப்டும் எழுதி முடிச்சாச்சு. இன்றைக்கி தான் சார் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். போன ஜூனில் ஆரம்பித்தோம் கிளாஸு, செப்டம்பரில் முடிஞ்சது. ஸோ அப்போ ஆரம்பித்த ஸ்கிரிப்டு ஒரு 2 months முன்னாடி முடிஞ்சது. இப்போ சாரை டேரெக்டாக பார்த்து சப்மிட் பண்ணலான்ட்டு வந்து பார்த்தேன். ரொம்ப திருப்தி. ஃபர்தராக இன்னும் மூவ் ஆகணும்னு ஒரு ஆசை. வித் ஆல் பிளெஸிங்ஸ், கடவுள் ஆசீர்வாதம் நடக்கும்னு நம்புகிறேன். நன்றி.
ஸோ இந்த கிளாஸ் எடுத்துக்கிட்டதில் வந்து உங்களுக்கு ஒரு முழுமையாக இருந்தது அவங்ககிட்ட உங்களுக்கு?
நிச்சயமா சார், ஒரு அடிப்படை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ஒரு ஒரு குவாலிட்டியான ஒரு கண்டென்ட் கொடுக்கறதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு. திருப்தியானா இன்னும் ஒர்க் பண்ணணும். நீங்கள் கொடுத்த நாலேஜ், கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் வச்சு இன்னும் ஒர்க் பண்ணணும். பட்டு நினச்சது கிடைச்சதானா கிடைச்சிருச்சு. எதை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சனோ அது கிடைச்சிருச்சு.
சரி. ஸோ அடுத்து நான் உங்களை டேரெக்டாக தான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். இதை படிச்சிட்டோம், ஒரு புக்கை பண்ணிட்டோம் அப்படின்றது வந்து ஓகே தான், நல்ல வளர்ச்சி, ரொம்ப ஃபாஸ்ட் இந்த டயத்தில் வந்து பெரிய விஷயம்.
நிச்சயமா
ஆனால் அடுத்தடுத்த கட்டத்துக்கு தான் நான் எப்பயுமே யோசிப்பேன்.
நிச்சயமா சார்,
இந்த புக்கு வந்து எனக்கு படமாக மாறணும்.
நிச்சயமா
அந்த படத்தை நீங்கள் டைரக்ட் பண்ணி ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் ஆசைப்பட்டீங்கல்ல, என் பேர் வந்து ஸ்க்ரீனில் வரணும் அப்படின்னு சொன்னீங்களே, கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் எல்லாத்தையும் போட்டு கூட உங்கள் ஸ்க்ரீனில் அது வரணும், அந்த வீடியோவை நான் பார்க்கணும். அதுதான் நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது வேலையாக இருக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா.
அது வந்தோடனே அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு நான் போவேன். என் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு தான் நான் போயிட்டு இருப்பேன். நான் இப்படியே ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம ஸ்டேபிளாக நிற்க முடியாது.
சரி நிச்சயம்.
அதனால் எனிவே நீங்களும் சீக்கிரமாக டேரக்டர் ஆகி உங்கள் பேர் ஸ்க்ரீனில் வரதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you. நிச்சயமா.
என்னுடைய சப்போர்ட்ஸ் எப்பயும் உங்களுக்கு முழுமையாக இருக்கும்.
Thank you, thank you, thank you.
Don't worry. இவர் வந்து முருகன் சமீபத்தில் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் வந்தார். சரி, இவங்க ரெண்டு பேருமே ஒரு இணைக்கலாமே, ரெண்டு பேரும் வேவ்லேருந்து பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. வேவ்லேருந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. நீ ஒரு 4 வார்த்தைகள் பேசணும்னா பேசலாம்.
Thank you sir. Hi, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து முருகன். சார் சொன்ன மாரி நான் வந்து ஆக்டிங் கிளாஸ்க்காக ஜாயின் பண்ணி சார்ட்டு வந்து ஒரு 3 நாளாக வந்து இப்போ கிளாஸ் போயிட்டு இருக்கு. நேற்று வந்து எனக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தாரு. அதை பண்ணிட்டு நான் வந்து அவர்கிட்ட டிஸ்கஷன் நேற்று நைட்டு பண்ணோம். அப்போ வந்து நாளைக்கு என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வராரு. அவர் வந்து ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டு, டைரக்ஷன் வந்து கற்றுட்டு இருக்காரு. நாளைக்கு மஸ்கட்லேருந்து வராரு. அவர் கூட டிஸ்கஷன் இருக்கும். நீங்கள் உனக்கு டைம் இருந்தால் வா அப்படின்னு. சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, கண்டிப்பாக நாளைக்கு நான் வந்துடுவேங்க சார், நீங்கள் டைம் மட்டும் சொல்லுங்க அப்படின்னேன். இங்கே வந்து அவர் ஸ்கிரிப்டோட வந்து ஒரு போன் ஸ்கிரிப்டோட வந்து ஒரு புக்கோட வந்து வந்திருந்தாரு. அவங்களோட டிஸ்கஷன்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஒரு படம் பார்க்குற மாதிரியே ஒவ்வொரு பேஜா ஸ்கிரிப்ட் கொண்டு போய் அவர் வந்து சார் வந்து அந்த எப்படி டீட்டெயில்டாக வந்து ஒவ்வொரு சீனையும் வந்து நம்ம யோசிச்சு வந்து கேரக்டரைசேஷனாக இருக்கட்டும், இல்லை அவங்க போடுற ட்ரெஸ்ஸு கூட எப்படி ஸ்டோரி கூட நீங்கள் யோசிச்சு எழுதணுன்ற மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. இவர் டக்குன்னு பிடிச்சி நான் போயிட்டு இன்னொரு நெக்ஸ்ட் டிராஃப்ட்ல வந்து பக்கவாக வருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு வேற லெவல் டிஸ்கஷனாக இருந்துச்சு. எனக்கு பயங்கர இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது. நான் வந்து ஆக்டிங் தான் வந்திருந்தாலும் எனக்கு இவங்களோட டிஸ்கஷனை எப்படி அப்ரோச் பண்ணணும், ஒரு ஸ்கிரிப்டை ஒரு ஷார்ட்டுக்கு அதை எப்படி யோசிச்சு எழுதணும், ஸ்க்ரீன் பிளேயும் மைண்டில் வச்சு எப்படி எழுதணும், கேரக்டரையும் எப்படி மைண்டில் வச்சுக்கணும், எல்லாத்தையும் வச்சு கமர்ஷியலாக எப்படி பண்ணணுன்ற மாதிரி ஒரு மொத்தமாக கொடுத்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பி. இன்னைக்கு மொமெண்ட் நான் வந்தது வந்து ரியலி வந்து சடனாக எனக்கு ஹேப்பன் ஆனது தான். ஸோ என்னை இன்வைட் பண்ணுறதுக்கு சாருக்கு ரொம்ப thank you. இவரு நண்பர் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நல்ல வைப்ல போயிட்டு இருக்கோம் நாங்கள். So thank you so much sir, very very thank you so much sir.
Okay, நட்பை வளர்த்துக்குங்க.
நிச்சயமா.
அது நல்ல விதமான ஒரு நட்பாக இருக்கணும். எங்கேயும் இடைஞ்சல் வந்துடாமல், யாருக்கும் பாதிப்புகள் இல்லாமல் நல்ல நட்பாக வளர்ந்து இப்போ இந்த வர வர என்னுடைய கான்டாக்ட்ஸ் ஃபுல்லாக கொடுக்குறேன். டீமாக சேர்ந்து நடிக்கிறதுக்கோ படம் பண்ணுறதுக்கோ இல்லை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கோ டீமாக சேர்ந்து சேஃப்டி ஜோனில் அடுத்தடுத்து மேலே மேலே சேர்ந்து வாங்க. அதுக்கு என்னுடைய முழு சப்போர்ட்ஸ் நிச்சயமாக இருக்கும்.
நிச்சயம்.
என்ன சொல்கிறது, இன்ஸ்டியூட் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து கற்றுக்கணுன்ற ஆர்வம் கம்மியாக இருக்குது. கற்றுக்காமல் உங்களால் எதுவும் பண்ண முடியாது. நான் கற்றுக்கிட்டு தான் வந்தேன். இவர் கற்றுக்கவே தான் ஒரு புக் அன்றைக்கி வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இங்கே 4 படம் 5 படம் ஒர்க் பண்ணுறேன்னு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ தடுமாறலாம். ஸ்கிரிப்டை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நம்ம அது பெரிய வேலை. ஸ்கிரிப்டுன்னு கையில் வந்துடுச்சு. அது மைண்டில் ஏற்றி உட்காந்து லேப்டாப் எடுத்து டைப் பண்ணி சீன் கரெக்டாக போட்டு எடுத்து டைப் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து புக்கில் எடுத்துக்கிட்டு அரியலூர்லேருந்து கிளம்பி சென்னைக்கு வந்து பஸ் ஸ்டாண்டில் எங்கேயோ ரூம் போட்டு தங்கிட்டு எடுத்துகிட்டு வந்து சார் நீங்கள் சொன்னீங்க நான் கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்துட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து லவ்வபுளாக ரொம்ப லவ்வபுளாக இருந்தால் தான் இதை செய்ய முடியும். சொல்கிறது ஈஸி, அது ப்ராக்டிஸாக செய்ய முடியும். அது அந்த தொழில் மேலே உள்ள பக்தியும் ஜெயிச்சிடணுன்ற வெறி இருந்தால் தான் அது பண்ண முடியும். மறுபடியும் ஒரு முறை உங்களுக்கு உங்களுடைய ஆர்வத்துக்கு என்னுடைய பாராட்டுகள்.
Thank you sir, thank you, thank you, thank you.
அடுத்து டேரெக்டாக நான் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். உங்களையும் ஒரு ஸ்க்ரீனில் ஒரு நல்ல இதுவாக பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். இன்னும் நல்லா லேர்ன் பண்ணிக்கோ. நிறைய நல்ல விஷயங்கள் வரட்டும். ஸோ புதுசாக வரவங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு டைரக்ட் பண்ணணும், தயவுசெய்து சினிமாவில் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்தாலும் தொழிலை கற்றுக்கிட்டு பண்ணுங்கள். இங்கே மூலதனம் அப்படிங்கிறது வந்து அனுபவம் தான். இங்கே கோடி கோடியாக பணம் தேவை கிடையாது. அனுபவமாக நீங்கள் கற்றுக்கிட்டு இங்கே சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு போவாங்க. ஆனால் கற்றுக்கிறதுக்குன்னு பேசிக்காக ஒரு செலவு இருக்குல்ல, அதை ஸ்பெண்ட் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. கற்றுக்காமல் போய் படத்தை வந்து எடுத்துகிட்டு 1 கோடி 2 கோடின்னு எடுத்துகிட்டு மொத்தமாக போகிறதுக்கு ஃபஸ்ட்டு கற்றுக்குங்க. நல்ல டைம் எடுத்துங்க, ஒன்றும் அவசரமே கிடையாது. சினிமா அங்கே தான் இருக்குது, எங்கேயும் போகாது. நல்லா கற்றுக்கிட்டு ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு படம் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு எல்லோரும் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பப்படுறீங்க எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய இருக்கேன். நான் வந்து மணி மைண்டோட அந்த விஷயத்தை நான் பண்ணலை. ஏன்னா என் நேரம் நிறைய வேணும், விரயமாயிட்டுருக்கு. நான் ஃபுல் டே வந்து ஒரு 4-5 விதமான ஜாப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெறும் பணத்துக்காக நான் அந்த வேலையை நான் பண்ணலை. நிறைய பேரை உருவாக்கணும், நிறைய பேர் வரணும், நிறைய பேரை உருவாக்கிட்டேன். அதே போல் வரணுன்றது எனக்கு பிடிச்சி தான் அந்த வேலையை பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்கள். பாய்.
Thank you.